நெடிய காலத்தின் முன்பு ஒரு கடும் வறட்சிக் காலத்தில் ஒரு காகம் தண்ணீர் தேடி அலைந்தது. அது பல இடங்களில் பறந்து பார்த்தது. ஆனால் எங்கு சென்றாலும் தண்ணீர் கிடைக்கவில்லை. மிகவும் தாகமாக இருந்த காகம் தண்ணீர் கிடைக்குமா என எண்ணியபடி தொடர்ந்து பறந்து கொண்டிருந்தது. அப்போது ஒரு பசுமையான தோட்டத்தில் ஓர் அகன்ற குடம் இருந்தது. அந்த குடத்திற்குள் காகம் பார்த்தபோது அதன் அடியில் சிறிது தண்ணீர் இருந்தது. ஆனால் குடத்தின் வாயில் சற்று குறுகியது. எனவே தன் அலகை உள்ளே நுழைத்து தண்ணீரை பருக முடியவில்லை. காகம் பல வழிகளில் யோசித்தது. முதலில் குடத்தை குலுக்க முயற்சித்தது. ஆனால் அது மிகவும் கனமாக இருந்தது. பிறகு அதற்கு ஒரு யோசனை தோன்றியது. சுற்றியுள்ள சிறிய கற்களை எடுத்து ஒன்றொன்றாக குடத்தில் போட்டது. இவ்வாறு பல கற்களை போட்டவுடன் குடத்தில் உள்ள தண்ணீர் மட்டம் உயர்ந்து கொண்டே போனது. முடிவாக தண்ணீர் குடத்தின் வாய்க்கு வர காகம் சுலபமாக தண்ணீரை பருகியது. காகத்தின் புத்திசாலித்தனமும் பொறுமையும் அதன் தாகத்தை தீர்த்தன. இந்த கதை நமக்குக் கொடுக்கும் நெறி: புத்திசாலித்தனமும் பொறுமையும் கொண்டால் எந்தப் பெரிய சிக்கலையும் தீர்க்கலாம்.